வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பஸ் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருந்தாங்க. அந்த பஸ்ஸு அதில் பேசஞ்சர்லாம் ஏறினாங்க. பேசஞ்சர்லாம் ஏறும்போது உடனே டக்குன்னு ஒரு அந்த நடத்துனர் சொன்னார், அன்பான ஒரு வேண்டுகோள், உங்கள் பக்கத்தில் இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து வெளியில் போடுங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுத்தார். உடனே என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க அதிகாரமாக சொல்ல அன்பாக தான் சொன்னார். உடனே அவங்கவுங்க எடுத்து வெளியில் போட்டாங்க. பஸ்ஸு வந்து கொஞ்சம் நல்லா பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்தது. உடனே இதை ஒருத்தர் வீடியோ எடுத்தார். வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டார். சோஷியல் மீடியாவில் எல்லாம் பாராட்டுக்கள் நிறைய கு குவிந்தது அவருக்கு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்ம ஒரு நல்லது செஞ்சோன்னு. அதில் ஒருத்தர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தார், அதாவது குப்பையை எடுத்து போட்டிங்க சுத்தமாக ஆச்சு, அது ஒன்றும் தப்பு இல்லை, அதை ஒரு இடத்துல தனியாக கலெக்ட் பண்ணி அந்த குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு குப்பை தொட்டியில் போட்டிருக்கலாம், உள்ளே இருக்கிற குப்பையை தூக்கி வெளியில் போட்டிங்களே அது எந்த விதத்தில் நியாயம், ஒரு இடத்த சுத்தம் பண்ணி இன்னொரு இடத்துல அசுத்தம் பண்ணி அசுத்தம் பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் போட்டிருப்பார். உடனே அதை பார்த்து நெகட்டிவாக சில பேர், என்னது ஒரு நல்லது செய்கிறாருன்னு பாராட்டல, இவரை போய் குறை சொல்கிறாரே, சிலர் குறை சொல்கிறதே வேலை அப்படின்ட்டு எல்லாம் இது பண்ணாங்க. உண்மையிலே அது இது கிடையாது. குப்பையே எடுக்கிறோம், சுத்தமாக்குறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. அந்த எடுத்ததை ஒன்றா போட்டு ஒரு குப்பை தொட்டியில் போட்டிருந்தோம்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக ரெண்டு இடமும் சுத்தமாக இருக்கும். ஒரு இடத்த சுத்தம் பண்ணி இன்னொரு இடத்த அசுத்தம் பண்ணக்கூடாது. அதுதான். அது மாதிரி தான் பெற்றோர்கள் வந்து குறை சொல்கிறாங்கன்றது இல்லை. பெற்றோர்கள் நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணுன்றதுக்காக தான் எப்பயும் குறை நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கக்கூடிய கருத்துக்களாக இருந்தாலும் சிலர் எதிர்மறையாக ஆக்ட் பண்ணி குற்றம் சொல்லிகிட்டே இருக்காங்க, நம்ம குறை சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் குற்றம் கிடையாது. நம்ம செய்கிற செயலை செய்வன திருந்த செய்கின்றாங்க இல்லையா, அது மாதிரி நான் சரியாக செஞ்சோம்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்றோம். அதுதான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.